ஏக்கா, என்ன பசங்க ஒன்னையும் காணும். ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாமா? நேரமாகுது. அப்புறம் என் வீட்டுக்காரே தேவையெல்லாம் பேசுவாராக்கும். ஆமாண்டி, உனக்கு மட்டும் தான் புருஷன் இருக்கிறான், எங்களுக்குலாம் யாரும் இல்ல. வாரு, ஆட்டோ பிடிச்சு போனோம்னா காசாகும்ல. இரு, பஸ் வந்துரும். ஏக்கா, என் வீட்டுக்காரன் பாக்குறதுக்குள்ள போய் இந்த Dress-அ கழட்டி போட்டுருவானு. பார்த்தா என்னை கொன்னுடுவான். ஏண்டி, நல்லா தான் இருக்குது இந்த Dress எல்லாம். நம்ம வீட்டுக்காரங்களுக்கு நம்மள பார்த்து போறாமடி. ஏக்கா, உங்க புருஷங்களுக்கு மட்டும் இல்ல, என்ற புருஷனுக்கு ஒரு போராமையாக்கும். நானே கண்ணுக்கு லட்சணமா நல்லா ட்ரெஸ் பண்ணி உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆளுக்கு அப்படியே போறாம பொங்கிட்டு வந்துருமாக்கும். அக்கா, அந்த ஆள் நம்மளை பார்த்து விசில் அடிக்கிறான். ஏண்டி, அந்த கோட் சூட் போட்டுக்கறானே அந்த ஆளா? அவனுக்கு நம்மளை பார்த்து விசில் அடிக்கிறா? பாத்து சின்ன பையன் இருக்கறா. அக்கா, பொறுக்கி பசங்க நிறைய ரோட்ல நடமாடுவானுங்க. நமக்கு என்னக்கா, பேசாம இப்ப பஸ் வந்தா போயிருவோம். ஏக்கா, பாத்தியா என்ன விசில் அடிக்கிறான்னு? பார்த்துட்டு தான் இருக்கிறேன், எதுக்கு வம்புன்னு பாக்குறேன். ஏக்கா, பேசாம இருக்கா, நம்ம வீட்டுக்கு போலாக்கா. ஏக்கா, இவனை சும்மா விடக்கூடாது. இருக்கான் போய் 4 வருஷம் இருக்குன்னு கேட்டு வரேன். முப்பாத்த வேண்டாடி. அட கம்முனு இரு, இவனுக்கு என்ன வேணும்னு கேப்போம். ஏன் தம்பி, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உனக்கு? அக்கா மாதிரி இருக்கிற எங்களை பார்த்து விசில் அடிச்சு கூப்பிடுற? பஸ் ஸ்டாண்ட்ல இப்படிதான் நடந்துக்குவியா?
என்ன சொல்றீங்க? நீங்களாம் பார்த்தா எனக்கு அக்கா மாதிரியே இருக்கீங்க. உங்களை பார்த்தா த்ரிஷா மாதிரி இருக்கு, அவங்கள பார்த்தா நயன்தாரா மாதிரி இருக்கு, அவங்கள பார்த்தா சமந்தா மாதிரி இருக்கு.
நான் சமந்தா மாதிரி இருக்கனா? எல்லாம் குஷ்பு மாதிரி இருக்க, குண்டு தமனா மாதிரி இருக்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பையன் முத முதல்ல நம்மளே சமந்தா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டான். அக்கா, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கா சிரிச்சிட்டு இருக்கிற? வாக்கா வீட்டுக்கு போலாம், என்ற புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கொன்றுவார் கொன்னு. கொஞ்சம் இருக்கீங்களா? இங்க என்ன நடந்துட்டு இருக்குது? அந்த ஆள் நம்மளை கலாய்ச்சிட்டு இருக்கான், நின்னுட்டு நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஏ குஷ்பாக்கா, என்னன்னு வந்து கேளு. டேய் பைத்தியம், நாங்களே புருஷனுக்கு தெரியாம சினிமா பார்க்க வந்தோம், பார்த்துட்டு வீட்டுக்கு பேசாம கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். தேவையில்லாம எங்ககிட்ட பிரச்சனை பண்ணன்னு வச்சுக்கோயேன், என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கு தெரியாது. தப்பு பண்ணிட்டேன். நீங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது சமந்தான்னு சொல்லிட்டேன். நீங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. <laughs> ஐஸ்வர்யா ராய் மாதிரியா இருக்கேன். எல்லாரும் என்னை தமனா குஷ்புனெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தான் ஏன்னா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. செக்கா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அந்த ஆள் நம்ம 3 பேரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனை அடிச்சு விரட்டுறதுக்கு வழி இல்லாம சிரிச்சுட்டு நிக்கிறியக்கா. என் வீட்டுக்காரு கரெக்டாக தான் சொன்னாரு, அந்த அக்கா கூட சேர்ந்து போகாத, ஏதாவது பிரச்சனைனா விட்டுட்டு வந்துருவாங்கன்னு. இப்போ அதே மாதிரி தான் நடக்குது. இருந்தாலும் தள்ளி போங்க, நான் பாத்துக்கிறேன். மேடம் கைச்சிடுங்க, நடு ரோட்ல என்ன கைய பிடிக்கிறீங்க? ஏய், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் தம்பி உயரம் கூட இல்ல, எங்களை நீ சைட் அடிச்சிட்டு இருக்கியா? அந்த வெடுக்கு வெடுக்குன்னு ஆடிட்டு இருக்குது பாரு கண்ணாமூலி, அது ரெண்டையும் நோண்டி கையில கொடுத்துருவேன். மரியாதையா இடத்த காலி பண்ணிரு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்றுட்டு இருந்த அப்புறம் நீ என்னை வேற ரூபத்துல பார்க்க வேண்டியது இருக்கும். <laughs> உங்ககிட்ட அடி வாங்கினா ஹாலிவுட் ஸ்டார் கிட்டயே அடி வாங்கின மாதிரி அடிச்சுக்கோங்க மேடம். நீ வாயில சொன்னா கேட்க மாட்ட.
என்ன மேடம் அடிச்சிட்டீங்க? என்ன மேடம் அடிச்சிட்டீங்க? ஏடி, இந்த முப்பாத்தாளுக்கு அறிவே இல்லடி. அந்த ஆள் என்னை பார்த்து எவ்வளவு அழகா வர்ணிச்சிட்டு இருந்தா, வர்ணிக்க தானே செஞ்சா? போனா போறதுக்கு இல்லாம அந்த ஆள் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. அக்கா ஆமாக்கா, பிரச்சனை வேண்டாம் வீட்டுக்கு போலாம்னு சொன்னா கேக்குறீங்களா ரெண்டு பேரும்? அடிக்காம உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வாழலை தாழையும் விரிச்சு வச்சு உனக்கு விருந்து வச்சிட்டு இருப்பாங்களா? பொண்ணுங்களை கிண்டல் பண்ணாலே நான் போய் அடிப்பேன். நீ என்னையவே கிண்டல் பண்ற, என் கூட வந்தவங்களையும் சேர்த்து கிண்டல் பண்ற, சும்மா விடுவனா? பல்ல உடைச்சு கையில கொடுத்துருவேன். நீ யாரு நினைச்சுக்கிட்ட? எங்க ஊரு கோயம்புத்தூராக்கும், என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. முப்பத்தாவா வீட்டுக்கு போலாம். அட கம்முனு இருங்க. நீங்க ஒரு பெரிய மனுஷன்னு உங்களை மதிச்சு நான் வந்தேன். அந்த நம்மளை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்க என்ன அற விட வேண்டாமா? நம்ம அமைதியா நின்னுட்டு இருந்தோம், இவன் நம்மள ஒரு மாதிரி நினைச்சிருவா. நம்மளும் இழுத்து வச்சு ரெண்டு அப்பு விடுவோம். என்ன முப்பத்தா இப்படி கேட்ட? இப்படி தள்ளு. ஏண்டா என் கூட வந்தவங்கள என்னைய நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற? என்னை பார்த்தா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குதா? ஐஸ்வர்யா ராய் கிட்ட அடி வாங்கிருக்கிறியா? இப்ப பாரு. என்னங்க நீங்க அடிக்கிறீங்க? அடிக்காம உடனே என்ன பண்றது?
இங்க என்னம்மா பிரச்சனை?
ஐயோ, ஏ முப்பத்தா, என்னடி போலீஸ் வந்துருச்சு. இன்னைக்கு நான் செத்தேன்.
ஏன் என்னம்மா இப்படி நிக்கிறீங்க?
சார் சார், இந்த மூணு பொம்பளைங்களை என்னை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க சார்.
என்ன அடிக்கிறாங்களா? எதுக்கு அடிக்கிறாங்க?
சார், நான் சும்மா வந்து பஸ் ஸ்டாப்ல நின்னேன் சார், அதுக்கு போய் அடிக்கிறாங்க சார். ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குது.
ஏய் மொட்டை வாத்து, என்ன போய் பேசுற? எங்களை விசில் அடிச்சு விசில் அடிச்சு கிண்டல் பண்ணல நீ?
சார் பாருங்க சார், அந்த அக்கா எப்படி தலைமுடிய இருக்கிறாங்கன்னு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க?
சார், இவ ஆரம்பத்திலேயே எங்களை அக்கான்னு கூப்பிட்டு இந்த பிரச்சனையே கிடையாது. என்னை பார்த்து த்ரிஷான்ட்டான். த்ரிஷாலாம் ஒரு அழகா சார்? நான் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கேன். என்ற அழகுக்கு த்ரிஷா ஈடாகுமா? அதை போய் என்னோட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கிறான். அதுதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. இழுத்து வச்சு நான் அப்பா அப்புனேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? த்ரிஷான்னு சொன்னதுக்கெல்லாமா அடிப்பீங்க?
சார், அவனையெல்லாம் இன்னும் சும்மா விடக்கூடாது சார். என்னை பார்த்து உலகழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டான். ஐஸ்வர்யா ராய் உலகழகியா இருந்தது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? இப்போ அவங்க வயசாயிருச்சு. அவங்களோட என்னை சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கான். அதுக்கு தான் நானும் இழுத்து வச்சு நான் அப்பு விட்டேன்.
ஏமா நீ அடிச்சியா? வாயை திறக்காம நின்னுட்டு இருக்கிற?
சார் வீட்டுக்கு போகணும் சார், மணி ஆச்சு. இவங்க ரெண்டு பேர்த்த வேணா வச்சுக்கோங்க சார், நான் கிளம்புறேன்.
என்னது, எங்க ரெண்டு பேர்த்த வச்சுக்கோணுமா? என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறோமா?
நீங்க ரெண்டு பேரும் தான் கையும் காலையும் கம்முன்னு இல்லாம இந்த ஆளை போட்டு அடிச்சீங்க. நீங்களே பஞ்சாயத்து முடிச்சிட்டு வாங்க. என்ற வீட்டுக்காரர் தெரிஞ்சது என்னை கொண்டு போடுவாரு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் வீட்டுக்கு.
பாத்தியாக்கா, இவன் என்ன பேச்சு பேசுறான்னு?
ஆண்டி, இவளையும் தானே சேர்த்து இருந்தாலும் சொன்னா போலீஸ்காரன் என்ன இவளையும் தான் நயன்தாரா மாதிரி இருக்கேன்னு சொன்னானாக்கு இவன். அவளை பார்த்தா நயன்தாரா மாதிரியா இருக்குது. கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாவா?
ஏண்டா அயோக்கிய பயலே, ஈவ்டீசிங் பண்ணிருந்தா கூட உன்னை சும்மா விட்டு இருந்திருப்பேன். இந்த மூஞ்சிங்களை பார்த்து த்ரிஷா, சமந்தா, நயன்தாரான்னு சொன்ன பத்தியா, அதான் ஜீரணமே பண்ணிக்க முடியல. சித்து மூஞ்சிய பார்த்தா எந்த ஆங்கிள்லயாவது த்ரிஷா மாதிரி இருக்காயா? உனக்கு மனசாட்சின்னு இருக்கா இல்லையா?
அடுத்து இந்த மூஞ்சி. இந்த மூஞ்சிய பார்த்தா உலகழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கா? யோ, ஐஸ்வர்யா ராய நீ முன்ன பின்ன பார்த்திருக்கியா இல்லையா? மரியாதையா சொல்லு. இந்த மூஞ்சிய பார்த்தா பேய்க்கு மேக்கப் போட்ட மாதிரி இருக்கு. இது ஐஸ்வர்யா ராய். ஐஸ்வர்யா ராய் மட்டும் இதை பார்த்துச்சு தூக்குல தொங்கிரும். அடுத்து இந்த மூஞ்சி. இந்த மூஞ்சில மூக்கெது வாயது கண்ணெதுன்னே தெரியல. இந்த மூஞ்சி நயன்தாரா. டேய், ஏற்கனவே ஒரு குரூப் நயன்தாரா போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருக்கிறானுங்க. பத்தாவதுக்கு நீயும் கலாய்க்கிறியா? மரியாதையா சொல்லு. இவங்களெல்லாம் நீ போஸ்டர்ல கூட பாத்திருக்கியா இல்லையா?
என்ன போலீஸ்காரனே எங்களை நீங்களுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆத்தா தெய்வங்களா, உங்களை போய் கிண்டல் பண்ணிட்டானே, அதை நினைச்சு வயிற்றுச்சலான திட்டிக்கிட்டு இருக்கிறேன். உங்களை நான் ஒன்னும் சொல்லலாமா? நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம். அப்புறம் உங்க வீட்டுக்காரவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் என் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர சொல்லுங்க.
ஏன் எதுக்கு?
எதுக்குன்னா உங்க வீட்டுக்காரவங்க 3 பேர் காலையும் நான் விழுந்து கும்பிடணும். பத்தாவதுக்கு அவனையும் விழுக சொல்றேன். ஏன் தெரியுமா? உங்க வீட்டுக்காரவங்க எல்லாம் உண்மையிலேயே தியாகிங்க தான். உங்க மூஞ்சிங்களெல்லாம் பார்த்துட்டு வாழ்றான் பத்தியா, அவங்களுக்கு கோயில் தான் கட்டணும்.
என்ன நீங்களே ஈவ் டீசிங் பண்றீங்களா?
தாய் குலமே, பொண்ணுங்கன்னா தெய்வமா மதிக்கிற ஆள் நானு. என்னை போய் பேச வைக்காதீங்கம்மா. தயவு செய்து கிளம்புங்கம்மா வீட்டுக்கு.
ஏய் வாங்கடி, பேசாம போயிடலாம். நம்ம வீட்டுக்காரங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சு நம்மளை உண்டலன்னு பண்ணிடுவானுங்க. ஏற்கனவே அவனுங்க நம்ம மேல கோவத்துல இருப்பானுங்க. தெரியாம வேற சினிமாக்கு வந்திருக்கிறோம். உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். வாங்க நைஸா போயிருவோம். ஆமா ஆமா, என்ற வீட்டுக்காரருக்கு விஷயம் தெரிஞ்சது என்னை உண்டலன்னு பண்ணிடுவான். வாங்க கிளம்புவோம்.
சரி ஏதோ சொல்றீங்க, வாங்க போலாம்.
டேய், இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கிற? அந்த பேய்களை விரட்டி விட்ட, கிளம்பு. இனிமேலாவது பொம்பளைங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டு இருந்தா உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
அண்ணே ரொம்ப சாரிண்ணே, இனிமே இப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. அப்படியே நீ உங்ககிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
அப்புறம் இனிமேலாவது சைட் அடிக்கிற சரக்கு அடிக்கிற நீ எந்த வேலையாவது நீ பாத்துக்கிட்டு இருந்தா முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டுருவானாமா.
சரிங்கண்ணே, இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன், போயிட்டு வரேண்ணே. எப்பா பேய்ங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், பிசாசு கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
போலீஸ் வேலைக்கு சேர்ந்து நாட்டை காப்பாத்துறேன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி நாரி போன கேஸ் தான் நமக்கு வருது.